என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். இனி உன் வாழ்வில் பல நல்ல திருப்பங்கள் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் இனி உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கப் போகிறது. அவற்றையெல்லாம் வரவேற்க நீ தயாராக இரு என் பிள்ளையே. நீ முன்பை விட இப்போதெல்லாம் நிறைய நல்ல செயல்களை செய்ய ஆரம்பித்திருக்கிறாய். அதற்கான பலனை இப்போதே நான் உனக்கு கொடுக்கவும் தயாராகிவிட்டேன். உன் வாழ்வில் நீ இதுவரை கடந்து வந்த கஷ்டங்களை மறந்து இப்போதெல்லாம் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய். நீ அப்படி இருப்பதைத்தான் நான் மிகவும் விரும்புகிறேன் என் பிள்ளையே. நான் சொல்லும் அனைத்தையும் நீ முழு நம்பிக்கையுடன் செய்தால் அதற்கான பலன்களை நீ சீக்கிரமே பெற்றுக்கொள்வாய். உன் மனதில் உள்ள ஏக்கங்களை நான் கட்டாயம் நிறைவேற்றியே தீருவேன். நீ என்றும் கலங்காமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்வில் இதுவரை என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக்கொண்டு கடந்து வந்தாய் என்பதே மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. உண்மை நல்லவர்களை அடையாளம் காட்டும், பொய் நல்லவர்களைப் போல இருப்பவர்களை அடையாளம் காட்டும். அதை உணர்ந்து ஒவ்வொருவரிடமும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து கொள். இந்த உலகில் பக்தியினை உணர்ந்து பக்தியினை ஆள பிறந்தவன் மனிதன்தான் என்பதை ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால் இங்கு ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். பக்தியினை நீ கவனிக்கத் தொடங்கினால் அனைத்து தெய்வ சக்தியும் உன்னை கவனிக்கத் தொடங்கிவிடும் என்பதுதான் இப்போது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை. அதனை அப்படியே பின்பற்றி வாழ்க்கையில் நீ முன்னேறிக் கொண்டே இரு என் செல்லமே. உனக்கான ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு எப்போதும் உண்டு. தன்னம்பிக்கை என்னும் ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன்னை நெருங்கவே நெருங்காது என் செல்லமே. உன்னைச் சுற்றியுள்ளவர்கள் யார் என்ன குறை சொன்னாலும் அவர்களுக்காக உன் நேரத்தை வீணடிக்காதே. உன் பக்தியினை என் மீது செலுத்தி உன் வாழ்வினை நீ சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். அது போதும். நீ மேலும் மேலும் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இருப்பது உறுதி என் பிள்ளையே. வாழ்க்கையில் இழந்ததையெல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருந்தால் உன்னை சோகங்கள் தான் சூழ்ந்து கொள்ளும். அதை கடந்து இப்போது உனக்கு கிடைத்திருக்கும் நல்ல விஷயங்களை நினைத்து மகிழ்ச்சி கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை இன்னும் சிறப்பானதாக மாறும். உன் நல்ல மனம் போல் உனக்கான ஒவ்வொரு நாளையும் நான் நல்லதாகவே அமைத்துத் தருவேன் என் செல்லமே. விழிகளை திறந்து பார், ஒளி கிடைக்கும். அதுபோல் பக்தியின் மூலம் உனக்கு தேவையானதை தேடிப்பார். நீ தேடும் அனைத்தும் கட்டாயம் உனக்கு கிடைத்தே தீரும். பக்தி என்பது ஒரு அழகான பொக்கிஷம். அது பலரிடம் கிடைத்தாலும் ஒரு சிலர் மட்டுமே அதனை அவர்களிடம் தக்க வைத்துக் கொள்கிறார்கள். உன் வாழ்வில் மற்றவர்கள் கூறும் வார்த்தைகளை விட உன் அனுபவமே ஓர் உண்மையான வழிகாட்டி.
உன் வாழ்வில் உன்னுடைய அனுபவமே உனக்கான சிறந்த வாழ்க்கை பாடம். அதை கவனித்து நல்லவைகளை உன் வாழ்வில் கடைபிடித்து வாழப் பழகு. உன் வாழ்வில் எதுவும் சுலபம் இல்லைதான். ஆனால் எல்லாவற்றையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உனக்குள் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே என் பிள்ளையே. உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் நல்ல வாழ்வும் ஆரோக்கியமும் நான் உனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் என்பதை புரிந்து கொள்ளேன் செல்லமே. வலி கொடுக்கும் உறவுகளை விட வலிமையையும் சுய சிந்தனையையும் தரும் பக்தியை அதிகமாக நேசிக்க பழகு. வாழ்க்கையில் வெற்றி பெற இத்தனை படிகளா என்று மலைக்காதே. எல்லா படிகளும் கடக்கக்கூடியதுதான். உள்ளத்தில் பக்தியும் நம்பிக்கையும் உன் செயலில் உறுதியும் இருந்தால் நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறுவது நிச்சயம் என் பிள்ளையே. வாழ்க்கை பாதையில் முட்களும் கற்களும் நெருடிக் கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் வாழ்க்கை அதன் பாதையில் சென்று கொண்டேதான் இருக்கும். நீ அதற்கெல்லாம் கவலைப்படாமல் இரு. மகிழ்ச்சியான வாழ்வை உன் கையில் நான் கொடுத்தே தீருவேன். உன்னிடம் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் உன் வாழ்வு எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். நீ ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த அறிவோ அழகோ பணமோ தேவையில்லை. உண்மையான அன்பும் அக்கறையும் இருந்தாலே போதும். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் ஏதோ ஒரு வாழ்க்கை பாடத்தை சொல்லாமல் விடுவதில்லை. ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்பவர்களின் வாழ்க்கைதான் எப்போதும் மிகச் சிறப்பாக இருக்கும். உன் கவலைகளை என் காலடியில் வைக்க மறந்து விடாதே. அப்போதுதான் உன் மனபாரம் குறையத் தொடங்கும் என் பிள்ளையே. எங்கு எளிமை, நேர்மை மற்றும் உண்மை இல்லையோ அங்கு உயர்வும் மேன்மையும் இல்லை என்பதை புரிந்து கொள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சந்திக்கும் போதெல்லாம் உன் மனம் குழப்பமடைவதைக் கண்டு கலங்காதே. உடனே நீ நேர்மறை எண்ணம் கொண்ட நபர்களிடம் பேச முயற்சி செய்தாலே போதும், உன் மனம் தெளிவு பெறுவதை நீ கண்கூடாக காணலாம். உன் மகிழ்ச்சிக்கு ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அது உனக்கு தேவையில்லாததை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துவதுதான் என் பிள்ளையே. உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உன் குறைகளைச் சொல். உன்னை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் நல்ல வாழ்க்கைக்கான வழியைச் சொல். உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் உன்னுடைய உண்மையான அன்பை காட்டு. அப்போதுதான் அதற்கான மதிப்பை நீ உணர்ந்து கொள்வாய் என் செல்லமே.
தெய்வத்தை முழுமையாக நம்பினால் பல சந்தோஷங்கள் உன்னை நாடி வந்து கொண்டே இருக்கும். கருணையின் வடிவமே தெய்வம் என்பதை உணர்ந்து கொள் என் செல்லமே. நீ தெய்வத்தை அதிகமாக நம்பினால் எல்லாமே நன்மையாகவே மாறும். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததாகவே இருக்கும். அதனால் உன் சேர்க்கையில் நீ எப்போதும் கவனமாக இரு. தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது அதில் உள்ள அழுக்குகள் தானாகவே அடியில் தங்கிவிடும். அதேபோல் நீயும் அமைதியாக இரு, உன் பிரச்சனைகளும் தானாகவே அடங்கிவிடும். என்னை முழுமையாக நம்பினால் இது நடந்தே தீரும் என் பிள்ளையே. மனிதத்தை உணர்ந்தவனால்தான் இறைத்தன்மையை உணர முடியும். இறைத்தன்மையை உணர்ந்தவனால்தான் இறைவனை உணர முடியும். இவை அனைத்தையும் உணர்ந்து மற்றவர்களும் உணர்வதற்கு உதவி செய்பவனே இறைவனை அடைய முடியும் என் செல்லமே. உன் வாழ்வை நீ தீர்மானிப்பதில்லை, நீ செய்யும் பாவங்கள்தான் தீர்மானிக்கின்றன. உன் பாவங்களுக்கு நீ மட்டுமே பொறுப்பு என்பதை விட உன் வளர்ப்பும் ஒரு காரணம்தான் என் பிள்ளையே. நீ இதுவரை எப்படி வளர்ந்திருந்தாலும் இனி உன் வாழ்க்கை என் பொறுப்பு. இனி எந்த தீங்கும் உன்னை அணுகாமல் நான் பாதுகாப்பேன் என் செல்லமே. ஒரு நிமிடம் நீ யோசித்துப் பார். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை மிக பெரிய வரம் என்பது உனக்கே புரியும். எதையோ தேடத் தொடங்கி எதை எதையோ தேடியே என் வாழ்க்கையே முடிந்துவிடும் போல் இருக்கிறதே என்று என்னிடம் கலங்கி தவிக்கிறாய். இனி எதற்கும் கலக்கம் கொள்ளாமல் பக்தியில் உன் வாழ்வை வாழ்ந்து பார். நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயம் உனக்கு வசப்படும் என் பிள்ளையே. மனிதன் நீண்ட ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வாழ பக்தியில் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு உண்டு என்பதை மறந்து விடாதே. இங்கு உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று யாரும் இல்லை, அனைவரும் சமமும் இல்லை. ஒவ்வொருவரும் தனித்தன்மை பெற்றவர்கள் என்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொள் என் பிள்ளையே. நீ பிறருக்கு எதை கொடுக்கிறாயோ அதை நீ உனக்கே கொடுத்துக் கொள்கிறாய் என்பதை நினைவில் வைத்து கவனமாக செயல்படு என் பிள்ளையே. சோற்றின் சுவையை சட்டி அறியாது, குழம்பின் சுவையை கரண்டி அறியாது. அதுபோல அவரவர் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் இறை சக்தியை பலரால் அறிந்து கொள்ளவே முடிவதில்லை. ஏனென்றால் அவர்கள் பக்தியை முழுமையாக நம்புவதில்லை என்பதால்தான். நீ இவ்வளவு நாட்களாக எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அது இப்போதே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு இனி நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறே இல்லை. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே மிக பெரிய தவறு.
உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளித்து எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு வாழப் பழகு. யாராவது உன்னை ஒதுக்கிவிட்டால் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே. இருப்பவர்கள் இருக்கட்டும், போகிறவர்கள் போகட்டும் என்று விட்டுவிடு. அதுதான் அவர்களுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது என் பிள்ளையே. யார் உன்னை விட்டு விலகிப் போனால் என்ன, நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பு என் பிள்ளையே. மற்றவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதால் உனக்கு ஒரு நஷ்டமும் வந்துவிடப் போவதில்லை. உன்னிடம் பேசுவதற்கு கூட அவர்களுக்கு தகுதி இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் உன்னிடம் இருப்பதை நீ உயர்வானதாக நினைப்பாய். உன்னிடம் இருப்பதை நீ கீழ்த்தரமாக நினைத்து அதற்கு பதிலாக வேறொன்றை தேடுவதும் கீழ்த்தரமான செயல்தான் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீரைப் போல் இரு. அடுத்தவர்களின் பாதையை தடுக்கும் தடைக்கற்களாக நீ என்றும் இருந்து விடாதே என் செல்லமே. வருடங்கள் மாறுவதால் உன் வாழ்க்கை மாறிவிடாது. உன்னிடம் பக்தியும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும் என் பிள்ளையே. உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவர்கள் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான் என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்துவிடாதே என் செல்லமே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக வருவேன். நீ எதையும் நம்பிக்கையோடு கடந்து செல் என் பிள்ளையே. உன்னுடைய ஒவ்வொரு பாதையிலும் நான் கட்டாயம் உன் கூடவே வருவேன். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. எப்படி வாழ வேண்டும் என்று மட்டுமல்ல, எப்படி வாழக்கூடாது என்பதையும் தான். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்காக நான் நடத்தி கொடுப்பேன். உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு நீ நிம்மதியாகவும் நம்பிக்கையோடும் இரு என் பிள்ளையே. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் உன்னுடைய மிகப்பெரிய பலம். பணிவுதான் உயர்ந்த பண்பு கொண்டவர்களின் அடையாளம். பணிவு கொண்டவர்கள் நிச்சயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை அடைவார்கள். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. ஆகையால் உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்துக்கொள். காலங்கள் மாறலாம், தாட்சிகளும் மாறலாம். ஒருபோதும் உன் லட்சியத்திலிருந்து நீ மாறிவிடாதே என் செல்லமே. நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள். உன் எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். பக்தி என்பது நல்ல எண்ணங்களையும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையையும் உனக்கு பழக்கப்படுத்தும். உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உனக்கு பல தடைகளை கொடுக்கலாம். ஆனால் அதையெல்லாம் ஒரு விஷயமாகவே எடுத்துக்கொள்ளாதே. பல தடைகளை தாண்டித்தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே.
உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னைச் சுற்றி இருப்பவர்கள் அல்ல. நீ எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்கும்படி நான் மாற்றிக் காட்டுவேன் என் செல்லமே. இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது என்பதை புரிந்து கொள். நல்லவனாய் இரு, ஆனால் அதை யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதைவிட முட்டாள்தனமான விஷயம் வேறு எதுவும் இல்லை. வாழ்க்கை என்பது எதிர்காலத்திற்கான போராட்டம் அல்ல. நிகழ்காலத்தை ரசித்து அனுபவித்து வாழவே உனக்காக நான் வடிவமைத்தது என் பிள்ளையே. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னுடன் நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளையும் இனி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நான் மாற்றிக் காட்டுவேன். நீ எப்போதும் நல்லதே நினைத்து நல்லதே பேசு. எல்லோருக்கும் நல்லதே செய். உன் வாழ்விலும் நல்லதே நடக்கும் என் செல்லமே.